இந்த
ஐயாவோட முப்பத்தெட்டாம் ஆண்டு குரு பூஜைக்கு ஒத்துழைத்த அனைத்து பக்த நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. சிவாய நம.
சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் பேருந்து நிலையம், அங்கேருந்து ராஜீவ்காந்தி மெமோரியல் வழியாக சுங்குவார் சத்திரம் வர வழி சரியாக நாலு கிலோமீட்டரில் நம்ம அருள்வெளி சித்தர் ஜீவசமாதி போகிற வழி இது. எதிர்பக்கம் ரெண்டு பெட்ரோல் பங்க் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இப்போ இங்கே புதுசாக வந்து கேஸ் வர C N G gas petrol bunk gas bunk ஒன்று புதுசாக வந்திருக்கு. சில சமயம் ஆட்டோக்கள் போகும், சில சமயம் பஸ்ஸு. இது ஊர் ஊருக்குள்ளே போகும். வடமங்கலன்ற ஊர். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வடமங்கலம் ஊர் பேர். திரும்பாமல் நேராக போகணும், ஒரே நேராக போகணும். பக்தர்கள் போய்கிட்டு இருக்காங்க குரு பூஜைக்காக. எங்கேயும் திரும்ப ஒரே நேராக போகணும். இந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். இந்த வளைவில் போனால் பாபா கோயில். விஜிபி ஸ்ரீ ராமானுஜர் டவுன்னு ஒரு லேஅவுட் போட்டிருக்காங்க. நேராக போகணும். கொடியெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்க. அருள் அருள்வெளி சித்தர் ஜீவசமாதி.
அரச மரம், வேப்ப மரம், பனை மரம் மூன்றும் இருக்கிற இடத்துல தன்னை சமாதி செய்ய சொல்லி அருள்வெளி சித்தர் இருக்கும்போது சொன்னார். இதுக்கு நேராக சாமியோட ஜீவசமாதி இருக்குது. இப்போ எல்லாம் பொறி குச்சி வச்சுருக்காங்க. யாகம் நடைபெறுகிறது. யாகத்துக்காக பக்தர்கள் வந்து வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா எங்க பாருங்க. ஆமாம் ஆமாம். ஐயா வணக்கம். சித்தர்கள் சமாதியில
நீங்க போடுறத நான் பார்த்துதான் இருக்கேன்.
ஒரு நிமிஷம் ஐயா. விபூதி பக்தர்களுக்கு விபூதி வழங்கப்படுகிறது, கொடுங்க.
ஐயா ஐயா சிவாய நம.
அந்த சமாதியில மக்கள் தங்கள் திருக்கரங்களால வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
போதும் போதும், பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் பரவாயில்ல. இந்த மாதிரி அவங்கவுங்க கையால் மக்களுக்கு விபூதி வழங்க இன்னைக்கு குருபூஜை அன்று நிகழ்ச்சி நடக்கிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ O A M R U U O A M. இந்த மாதிரி அமைப்பாக வச்சுருக்காங்க. நல்லூர் நினைத்த நன்றி நன்றி நன்றி. அப்படியா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஐயா அனைவருக்கும் நன்றி சொல்றீங்களா? நல்லா இருக்கு. இந்த
ஐயாவோட முப்பத்தெட்டாம் ஆண்டு குரு பூஜைக்கு ஒத்துழைத்த அனைத்து பக்த நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. சிவாய நம.
கொஞ்சம் அந்த விபூதி எடுத்து கொடுங்களேன்.
இல்லையா, ஒண்ணு போன வருஷத்துக்கு இது இப்போ போடுறது, இது அடுத்த வருஷம் தான்.
போன ஆ சரி, அது கொடுங்க.
போன வருஷத்துக்கு தான் பவர். அதான் இது மூணு பாயிண்ட்.
இந்த விபூதி வந்து அடுத்த குருபூஜையில் வழங்கப்படும்.
ஆமா,
நன்றி நன்றி. சொல்லுங்க, இப்ப இப்ப போடுற விபூதி.
இப்போ இந்த ஆண்டு போடுற விபூதி அடுத்த ஆண்டு எல்லா பக்தர்களுக்கும் நோய் நோய் தீர்க்கும் அருமருந்து இந்த விபூதி. அதனால இப்போ எல்லாரும் பக்தர்கள் போடுற விபூதி அடுத்த வருஷம் சமாதியை ஓப்பன் பண்ணி அதுல இருந்து எடுத்து எல்லாருக்கும் அடுத்த ஆண்டு தருவோம்.
நன்றி நன்றி மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
குரு கோவிந்த சுவாமி சித்தர் இவர் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை அருகில் இருந்து தவம் செய்து இங்கே வந்து சம்மதியானவர். தொண்ணூத்தஞ்சு ஆண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் அவர் சம்மதியானார். நல்லூர் நினைத்த ஸ்டான்லி ஆஸ்பத்திரி வாசலில் இருந்தார் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சமாதியானார்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா?
ஆ.
எப்போ சாப்பிட்டீங்க?
மதியானம்.
இங்கே வந்தீங்களா? இங்கே சாப்பிட்டீங்களா?
இங்கேயா சாப்பிட்டீங்க? இங்கே சாப்பிடல.
அவர் பையன் வருவார் இப்போ.
யூடியூப்ல வடபழனியில் இருக்காரு. கரெக்டா எல்லாருக்கும் நல்லது. அது அவர் தான் இடம் கொடுத்தவர்.
நல்லூர் மூர்த்தன்
மூர்த்திய
கோவிந்தசாமி சித்தர். அருள்வெளி சித்தருக்கு இடம் கொடுத்தவர் மற்றும் நம்ம ஸ்டான்லி கோவிந்தசாமி ஐயாவை சமாதி பண்ணவர் இவர் தான் சந்தானம் ஐயா. இவர் தேனாம்பேட்டையில் வாழ்ந்தவர்.
ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை ஈதன கருளி கருவிய ஒழுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்துரி கழித்து தலமொரு நான்கும் தந்தன கருவி மலமொரு மூன்றின் மயக்க
லிங்குச்செட்டி பாபாவின் சமாதி பண்ணவர் சந்தானம் ஐயா. அவருடைய சமாதி அங்கே இருக்குது. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கணே வணக்கம். என் பேர் கணேசன்.
அப்பா பேர் சொல்லிடுங்க.
ச சந்தானம் ஐயாவோட பையன்.
ம்
ஐயா ஐயாவோட சமாதியும் இங்கே தான், ஐயா பக்கத்துலேயே இருக்குது.
இருமா. இதுதான் சந்தான ஐயா அவர்களுடைய சமாதி. அவருடைய மகன் தான் கணேசன். வாங்க அங்கே போயிடுங்க. சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை, தங்கசாலை பகுதியில் இருக்க ஸ்டான்லி மருத்துவமனை, வள்ளலார் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் மற்றும் எண்ணற்ற சித்தர்கள் தவம் செய்த இடம். அங்கே தான் இந்த கோவிந்தசாமி ஐயா வந்து இருந்தார். அவரை வந்து நம்ம சந்தான ஐயா தான் சமாதி பண்ணியிருக்காங்க. அவருடைய மகன் அவரை பற்றி சொல்கிறார்.
ஐயா வந்து கோவிந்தசாமி ஐயா ஸ்டான்லி ஆஸ்பத்திரி பேக் சைடில் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ஐயா பார்த்துட்டு இருந்தார்.
ம்
ஐயா சமாதி லிங்க அருள்வெளி சித்தர் பாபா ஐயா சமாதி சமாதி ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஐயா தரிசனம் பார்க்க சொல்லி உத்தரவு கொடுத்துருக்கிறாரு.
ம்
ஐயா போய் பார்த்துருக்கிறாரு. இவர் ஏன் தண்டையார்பேட்டை தண்டையார்பேட்டையில் இருக்கிற பாம்பாட்டி சித்தர்னு இருக்கிற அவர் இவங்க ரெண்டு பேரையும் ஐயா போய் பார்க்க சொல்லியிருக்கிறாரு.
ம்
அவங்க ஐயா சமாதி ஆனவுடனே இவங்க ரெண்டு பேரையும் ஐயா பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஐயா வந்து ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் ஐயாவுக்கு வந்து கண் பார்வை தெரியாது, கை கால் எழுந்துச்சி நடக்க மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார்.
ம்
உட்காந்த இடத்துலேருந்து உட்காந்த இடத்துல அப்படியே தான் தவம் பண்ணிகிட்டு இருப்பார். அவர் தன்னை வந்து த சனீஸ்வர அவதாரம்னு சொல்லி சொல்லுவார்.
ம்
நம்ம யார் போனாலும் அவங்க பேர், குலம், கோத்திரம் எல்லாத்தையும் சொல்லிடுவார்.
ம்
நம்ம எங்கேருந்து வரோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், கண்ணு தெரியாது ஆனால் அவருக்கு ஐயாவுக்கு.
ம்
ஆனால் நம்ம யார் வந்து உட்காந்து அவர் பக்கத்தில் உட்காந்தாலும் அவரோட பேர், அவரோட எல்லா வரலாறு எல்லாத்தையும் சொல்லிடுவார் அவர். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த மகான் அவர்.
பெரிய மகான். அவர் சமாதி ஆனவுடனே லிங்கிச்சு அவர் அருள் சித்தர் பாபா பக்கத்துலேயே கொண்டாந்து அவர் அவர் வழி காமிச்சதுனால அவர் பக்கத்துலேயே ஐயா சந்தானம் ஐயா இடம் வாங்கி அவர் இங்கேயே சமாதி வச்சிட்டாரு.
ம்
ஐயா சமாதி ஆனதுக்கப்புறம் தொண்ணூற்றி எட்டில் அப்பா சமாதி ஆனாங்க, சந்தானம் ஐயா சமாதி ஆனாங்க.
ம்
அவர் சமாதியை அங்கே இவங்க ரெண்டு பேர் பக்கத்துலேயும் கொண்டாந்து அங்கேயே வச்சாச்சு.
அந்த இடத்துல வச்சுட்டாங்க. சரி
வர்ற சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி இவர் குரு பூஜை பண்ணுற ப பண்ணலான் இருக்கிறோம். வர சித்ரா பௌர்ணமிக்கு தேதி தெரியாதனால போன வருஷம் கு சித்ரா பௌர்ணமிக்கு தான் பிரதிஷ்டை பண்ணி அவருக்கு கும்பாபிஷேகம்லாம் பண்ணோம்.
சரி. அதாவது அவருடைய சரியான தேதி தெரியாதனால சித்ரா பௌர்ணமி. ம் ம்
அதனால அவரோட தேதி சரியாக தெரியாமல் தெரியாதனால சித்ரா பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி இப்போ கும்ப குரு பூஜை பண்ணுற மாதிரி எல்லாரும் பேசி முடிவு பண்ணியிருக்கிறோம்.
எத்தனை மணிக்கு?
சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும்.
நாளையிலேருந்து ராத்திரி வரைக்கும்.
ம் ம் எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுக்குறோம்.
சரி. ம் ம்
ஐயாவுக்கு ஐயாவுக்கு நோட்டீஸ் கொடுக்குறோம், அனுப்புகிறோம். எல்லோரும் அவசியமாக வந்து ஐயா வழிபட்டு ஐயாவை அருள் அருள் சித்திரையா வழிபடுங்க, ஐயாவையும் வழிபட்டு எல்லாருக்கும் இது பண்ணுங்க. எல்லாம் சிவாய நம.
உங்கள் ஃபோன் நம்பர் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் சந்தானம் கணேசன். என்ப என்னோட தொலைபேசி எண் எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு அறுபத்தி அஞ்சு.
நன்றி நன்றி நன்றி. அருள்வெளி சித்தர் திருவடி போற்றி, ஸ்டான்லி கோவிந்தசாமி ஐயா திருவடி போற்றி, சந்தானம் ஐயா திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நாளும் பெருக, நல்லோர் நினைத்த பெருக, நல்லோர் நினைத்த பெருக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி. இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும், அருள்வெளி சித்தர் பாபா அருள் வேண்டியும், ஸ்டான்லி கோவிந்தசாமி ஐயா அருள் வேண்டியும், சந்தான ஐயா அருள் வேண்டியும், நிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெருக, நல்லோர் நினைத்த பெருக. இனியெல்லாம் நன்மையை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி மகிழ்ச்சி. அருள் வேண்டி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், கற்பூரம் நெய் எதுவும் தேவையில்லை. அதுதான் இந்த மூலிகை பொடியினுடைய சிறப்பு. இருநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்பொடி உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. இங்கே இருக்க அருள்வெளி சித்தர் ஸ்டான்லி கோவிந்தசாமி ஐயா, சந்தான ஐயா மற்றும் எல்லா கோடி சித்தர்கள் அருள் எல்லா மக்களுக்கும் வருகை தந்தவர்களுக்கும் இந்த காணொலியை பார்ப்பவர்களுக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்படணும்னு வேண்டிக்கிறோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி.
நான் பார்த்துருக்காரு
நைட்டே நல்ல சாப்பாடு சாப்பிட்டு போங்க. ஏன் கிளம்புறீங்க? சாப்பிட்டு போங்க.
டைம் சரியாக இருக்கும்.
நிறைய பஸ் இருக்குல்ல.
இதுக்கு டைம் சீக்கிரம் போய் சேர்ந்தால் சரியாயிடும். அது வந்து அருள்வெளி சித்தர் பாபா, இந்த பக்கம் கோவிந்தசாமி ஐயா, இந்த பக்கம் சந்தான ஐயன், மூன்று பேர் அருள் செய்யக்கூடிய அற்புதமான இடம். குரு பூஜைக்கு வந்து சிறப்பான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இப்போ இரவு உணவுக்காக இங்கே வந்து தயார் செஞ்சிட்டு இருக்காங்க. நல்லூர்
சந்தானம் ஐயா அந்த வரலாறு படிச்சு.
அரை மணி நேரம் ஆகுது.
அருமையான மாலை பொழுதில் அந்தி மயங்கு நேரம்னுவாங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவிடை சொன்ன எண்ணிலா கோடி சித்தர்கள் சொன்ன இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
உண்டாகட்டும். சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி Siddhar science of aromatherapy to solve and cure to aim and gain. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் பயன்படுத்த விரும்பினா ஒரு பெரிய அகலில் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பரில் வெற்றிலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரியவகை மூலிகை பொடியை ஒரு குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேறுகளும் கிடைக்கும். இதை பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம தான் தயார் பண்ணுறோம். இது ஒரு கிலோ ஆறாயிரத்தி நூறுரூபா ஆகும். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight nine four. நன்றி.